Welcome to Goli Soda சமையல். இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னா, உருளைக்கிழங்கு சிக்கனும் வச்சு ரொம்ப சிம்பிளான முறையில் ஒரு கிரேவி தான் ரெடி பண்ண போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுவும் நம்ம விறகு அடுப்புலேயே நம்ம செய்யலாம். வாங்க, உருளைக்கிழங்கு சிக்கன் வச்சு இன்றைக்கி ஒரு கிரேவி பண்ணலாம். முதல்ல வந்து அடுப்பு பற்றியாச்சு, பாத்திரம் வைக்கலாம். பாத்திரம் வந்து சூடாயாச்சு, நம்ம எண்ணெய் ஊற்றிடலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கருப்பு மிளகு எல்லாம் எண்ணெயில் போட்டுடலாம். பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய். இது நல்லா வதங்கட்டும். அதுக்கு பிறகு தக்காளி போட்டுடலாம். வெங்காயம் வந்த உடனே ஒரு 4 தக்காளி அப்படி போட்டுடலாம். இஞ்சி பேஸ்ட்டு சின்ன ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஸ்பூன் அளவு சில்லி பவுடர், இது வந்து காஷ்மீர் சில்லி பவுடர். நீங்கள் எந்த சில்லி பவுடர் யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல. ஒரு 3/4 கிலோ சிக்கன் வந்து மஞ்சள் பொடி போட்டு வச்சுருக்கேன். இனி அதை வந்து நம்ம தட்டணும்.
அப்புறமா பெருஞ்சீரகம், மல்லி வறுத்தது வந்து 2 பெரிய ஸ்பூன் அளவு அதையும் தட்டிடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கணும். கொதித்ததும் உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்தாச்சு. இனி வந்து வேக வச்ச 2 உருளைக்கிழங்கு வந்து நம்ம இதில் தட்டலாம். கிழங்கு வந்து வேக வச்சது இதை அப்படியே தட்டிடலாம். டேஸ்ட்டாக இருக்கும்.
இன்னொன்று கூட பாதி பாதி போட்டுரு. ம்.
இந்த உருளைக்கிழங்கு இதில் போட்டால் சிக்கன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் போட்டு.
ஒரு கப் அளவு தேங்காய் பால்.
அது அவங்க வீட்ல எத்தன ரெண்டு செட்டு தான வைக்கணும்.
இது வந்து கொதிக்கட்டும். நம்ம அதை வந்து மூடி போட்டு வேக விடணும்.
வீட்டு அந்த பொண்ணு அவங்க வீட்டு பக்கத்துல கூட தான் உட்காந்துருக்காங்க.
இப்போ சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, சாப்பிடலாம்.
உங்க அப்பாவ டீசன்சி.